பேச போறீங்களா இல்லை சீக்கிரம் முடிச்சிடலாமா? சீக்கிரம் சாப்பிட போயிடலாம், கவலைப்படாதீங்க, ரெடியாக சாப்பாடு இருக்கும். எப்படி நினைக்கிங்க? இல்லை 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 பேசுங்க. நீங்கள் பாவம், நீங்கள் அது என்ன வாங்கு இந்த அம்மா தம்பிலாம் எப்படித்தான் இந்த அம்மா கூட வாழ்கிறாரோ தெரியல. என்ன எத்தனை உதாரணங்கள் நம்ம இல்லறத்தில் உள்ள உதாரணங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதை மறுத்து நம்முடைய பேராசிரியர் சங்கரநாராயணன் அவர்கள் ஒரு பத்து நிமிடம் எடுத்துக்கிடுங்க. ஆமாம் எடுத்துக்கிடுங்க, நான் குறைச்சிக்கிறேன், அப்புறம் என்ன பண்ணுறது? நீங்கள் ஒரு பையன்கிட்ட சொன்னாங்க, மிருகங்கள் எல்லாம் நாம் வந்து என்ன ரொம்ப நேசிக்கணும்டா அப்படின்னு.
ஆ ம் சரி.
அப்போ அவன் பையன் சொன்னான், ஆமாம் கண்டிப்பாக மிருகங்களெல்லாம் நேசிக்கணும்னு. அவன் உடனே ஏன்டா மிருகங்களை ஏன் நேசிக்கணும்னு கேட்டான் இன்னொரு பையன். அதெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குது இல்லைன்னா அவன் சொல்கிற விஷயம். அந்த மாதிரி நீங்கள் நல்ல விஷயமா சொல்லுங்கள்.
இப்போ நான் இல்லை இல்லை நான் வந்து நின்ன உடனேயே உங்களுக்கு சாப்பாடு ஞாபகம் தான் வருது.
நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்கள். நம்ம பக்தி நீங்கள்
நடுவர் உள்ளிட்ட அவையை பணிவோடு வணங்கி என்னுடைய தொகுப்புரையை நடுவர் சொன்ன அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுறேன். ஏன்னா முதல் சுற்றுலேயே கொஞ்சம் நேரம் அதிகமாயிருச்சுன்னு நினைத்த காரணத்தினால நான் வந்து கரெக்டான நேரத்தில் முடிச்சிடுறேன், அதிகமாக இழுக்க மாட்டேன். எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, சகோதரியார் வந்து என்னை மறுத்து பேசினாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் இதாக நினைக்கல. இந்த சாப்பாட்டை வந்து ரொம்ப ஒரு அற்பமான விஷயமாக அவங்க வந்து அதை பயன்படுத்தினாங்க. எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆற்றுக்குள்ளே அழ அழகர் ஆற்றுல இறங்குறது மதுரை பக்கம் ரொம்ப பிரபலமான இது. அப்போ ஒரு புத்திசாலி ஒருத்தன் சொன்னால், ஆற்றுக்குள்ளே அழகரை தேடினாலும் சோத்துக்குள்ளே இருக்காரா சொக்கலிங்கம்னா.
இல்லை ஆத்துக்குள்ள நின்று அரகரான்னு சொன்னாலும் சோத்துக்குள்ள வேண்டா இருக்கான் சொக்கநாதன்.
அது அது அப்படியும் சொல்கிறாங்க. ஏன்னா ஆற்றுக்குள்ளே நின்று அழகரா சொன்னாலும் சோத்துக்குள்ளே இருக்காரு சொக்கலிங்கம்னு ஏன் சொன்னான் தெரியுமா? பசித்தவனுக்கு இறைவன் பலகார கடையிலே இருக்கிறான் என்றார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நீங்கள் இவ்வளவு பேசுகிறாங்கல்ல சாப்பாட்டு, நான் சாப்பாட்டு பிரியன், அங்கே சாப்பிட்டேன் இங்கே சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன் இதை சாப்பிட்டேன் விலங்கெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு நாள் பூரா சாப்பிடாம மேடையில் வந்து பேச முடியுமா? மக்களுக்கு நீங்கள் நினைக்கிறத சொல்லணும்னா கூட உங்கள் சோர்வை நீக்குவதனால தான் அதுக்கு பேர் சோறுனே வச்சான்.
ஓ ஓஹோ
மனிதனுடைய சோர்வை நீக்குவது சோறு. அதனாலதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தெளிவா சொன்னாரு, பசித்தவனிடத்திலே பகவத்கீதையை உபதேசிக்காதேன்னார். ஒரு பெரிய பண்டிதர், எவ்வளோ நூல் படிச்சவர், பத்து நாள் அவரை பட்னி போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. பத்து நாள் கழிச்சு திறந்து விட்டாங்க. ஒரு கையில வந்து கோழி பிரியாணி, ஆம்லேட்டு, கொத்து பரோட்டா எல்லாம் இருக்குது. இன்னொரு கையில பகவத்கீதை, கந்தபுராணம் இருக்கு. எதையா அவர் எடுப்பாரு? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. வயிற்றுப்பாடு தீர்ந்து விட்டது என்று சொன்னால் உலகத்தின் தொண்ணூறு சதவிகித பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். நான் வாழுகிற போது என்னுடைய வயிற்றுக்கு ஒருவேளை சோறு போடாத இறைவன் நான் இறந்த பிறகு எனக்கு சொர்க்கத்திலே அமுதம் தருவான் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? கேட்டார்ல. அதனால தயவு செய்து சோற்றை பழிக்காதீங்க. அதனாலதான் அதுக்கு அன்னலட்சுமினே பேரு. நீங்க சபரிமலை ஐயப்பன் பாட்டெல்லாம் படிச்சீங்களே, கடைசியில் என்ன போடுறாங்க? சாப்பாடு. அதுக்கு என்ன பேரு? சக்தி பூஜைன்னு பேரு. சாப்பாட்டுக்கே வந்து சக்தி பூஜை என்பதுதான் பேரு. அதனால அதை வந்து விட்டுருவோம். ரெண்டாவது சொன்னாங்க, நாம என்ன அறிவுரை சொன்னாலும் இந்த உலகம் தான் திருந்தலையே, எதுக்காக சொல்லணும்? அது ஒரு தவறான வாதம். தயவுசெய்து என்னை மன்னிக்கணும். அறிவுரை சொன்னதுனால இந்த உலகம் திருந்தலைங்கிறதுக்காக ஒவ்வொரு யுகத்துக்கும் பிறக்கக்கூடிய அறிஞர்கள் அறிவுரைகள் சொல்லாமல் விட்டுவிட்டால் கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய நல்ல இயல்புகள் கூட செத்து போய்விடும். புத்தன் பிறந்து அறிவுரை சொன்னான், இந்த உலகம் கேட்கல. இயேசு பிறந்து அறிவுரை சொன்னான், இந்த உலகம் கேட்கல. நபிகள் பிறந்து அறிவுரை சொன்னார், இந்த உலகம் கேட்கல. காந்தி பிறந்து அறிவுரை சொன்னார், இந்த உலகம் கேட்கல. அப்படி இருந்து நாங்க ஏன் அறிவுரை சொல்றதுக்கு வந்திருக்கோம்? ஊதுற சங்க ஊதுனா விடியறப்போவாது விடியட்டும், அந்த பணியாவது நாங்க செய்யணும்ல. மக்களை போதையில் ஆழ்த்துவது ஆனந்தம், பாதையை காட்டுவது அறிவுரை. ஒண்ணு இல்லைங்க, திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழ்ந்து மூவாயிரம் பாடல்களை எழுதிய திருமூலர் பத்தாம் திருமுறை, சைவ திருமுறைகளை பத்தாம் திருமுறை, அந்த மூவாயிரம் பாடல்களுடைய திருமந்திரம். நாம ஒரு பழமொழி ஊர் பக்கம் சொல்லுவோம், கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். ஒரு பழமொழி கேட்டுருக்கோம். ஆனா இதுக்கு என்ன அர்த்தம்னு பசங்களுக்கு தெரியுமா? நாம தானே சொல்லணும். எவ்வளவு பெரிய சித்தாந்தம் அதுல இருக்குங்கிறத பையங்களுக்கு நாம சொல்லணுமா வேண்டாமா? படிச்சவனுடைய கடமை அது இல்லையா? ஒரு தார்மீக கடமை. படிச்சவன் அவனுக்கு சந்தோஷம் கொடுக்கறத விட அதுல என்ன பொருள் இருக்குன்னு சொன்னோம். ஒரு ஆள் என்ன பண்ணா, கிராமத்துக்கு போனான் தன் நண்பனை பார்க்க. ராத்திரி நேரம் ஒன்பது பத்து மணிக்கு போய் சேர்ந்துட்டான். அவன் வீட்டு விலாசமும் கிடையாது. கிராமத்துல பூரா குறுகலான தெரு, அதுக்குள்ள ஒவ்வொரு எல்லாம் வீடு அடைச்சு படுத்துறாங்க. கிராமத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கிறான். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நாய் ரெண்டு நாய் துரத்த ஆரம்பிச்சிச்சு. நாய் குறைக்கிறத பார்த்து ஊர்ல உள்ள இருபத்தஞ்சு நாயும் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. வேகமா ஓடினான். ஓடு ஓடுன்னு ஓடுறான், இலைக்க இலைக்க ஓடுறான். ஆனா நாய் விடுற மாதிரி தெரியல. ஏதாவது கல் இருந்தா தூக்கி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கல்லை தேடிக்கிட்டே போறான். ரொம்ப தூரம் ஓடினதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல கல் இருந்தது, லேசா ஒரு சின்ன கல். உடனே அதை போய் எடுக்கிறதுக்காக எடுக்கிறான், அது வரமாட்டேங்குது. ஏன்னா அது கல் கிடையாது, ஒரு பெரிய பாறை, மேலே கொஞ்சோண்டு கல் தெரியுது. தோண்டி தோண்டி பார்க்குறான், வரமாட்டேங்குது. என்ன அதுக்குள்ளே நாயெல்லாம் பக்கத்தில் நெருங்கிருச்சு. உயிரை கையில் பிடிச்சிட்டு நிற்கான். அதுக்குள்ளே நல்ல வேலையாக பக்கத்து குடிசையிலேருந்தெல்லாம் கதவை திறந்துட்டு வந்துட்டாங்க. இவன் நண்பனும் பக்கத்து குடிசை தான், அவன் அங்கேருந்து ஓடி வந்துட்டான். என்னடா இப்போ இந்த நேரத்தில் வந்திருக்கேன்னு. ஏண்டா விசித்திரமான ஊருடா, உங்கள் ஊரில் வந்து நாயெல்லாம் அவுத்து விட்டுட்டு கல்லை கட்டி போட்டாங்கன்னா.
நாயெல்லாம் அவுத்து போட்டு கல்லை கட்டி போட்டாங்க. கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம்னா நம்ம இதைத்தான் நினைக்கிறோம். நாய் ஓடும்போது பார்த்தா எரியறதுக்கு கல் இல்லைன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி கல்லை பார்த்துட்டோம்னா எரியறதுக்கு ஓடுறதுக்கு நாய் எங்கேயும் ஓடலையே பார்க்குறோம். இது அர்த்தம் இல்லை. இதை சொல்றது தமிழ் கிடையாது. தமிழை நீங்கள் எந்த மொழியை வேணாலும் இதுக்குங்க, தமிழ் மொழியை பொறுத்த மட்டும் அறிவுரை சொல்லாத பாடல்கள் எதுவுமே இல்லை. என்ன அது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட் இருந்தாலும் இதை மட்டும் நான் சொல்கிறேன். இதில் இதில் உள்ள அர்த்தத்தை பார்த்தாலே இது எவ்வளோ பெரிய உண்மைன்னு தெரியும். ஒரு பெரிய சித்தாந்த கருத்து. ஒரு வியா ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, ஒரு சிற்பக்கூடத்துக்கு போனாங்க. அங்கே ஒரு நாய் சிற்பம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க, ஒரு நாயினுடைய சிற்பம். போன ரெண்டு பேரில் ஒருத்தன் கல் வியாபாரி, அவனுக்கு கல்லை பற்றி மட்டும்தான் தெரியும். இன்னொருத்தன் நாய் வியாபாரி, அவனுக்கு நாயை பற்றி மட்டும்தான் தெரியும். போன உடனே அந்த நாய் வியாபாரி கல்லை பார்க்குறான். டேய் இது அல்சேசன் ரகத்தை சேர்ந்த நாய்டான்னு சொல்கிறான் அந்த சிலையை பார்த்து. பக்கத்தில் போனவன் சொல்கிறேன், டேய் இது ராஜஸ்தான்லேருந்து வந்த மார்பிள் ஸ்டோன்டாங்கிறான். கல் வியாபாரி இது ராஜஸ்தான் கல்லுங்கிறான். இந்த நாய் வியாபாரி இது அல்சேசன் நாய்ங்கிறான். நாயின்னு நினைச்சு பார்க்கிறவனுக்கு கல்லு தெரியல, கல்லுன்னு நினைச்சு பார்க்கிறவனுக்கு நாய் தெரியல. கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். திருமூலர் இதைத்தான் சொன்னாரு. மரத்தால ஒரு தேர்ல வந்து யானை செஞ்சு வச்சிருந்தாங்க. அதை ரெண்டு பேர் போய் பார்க்க போனாங்க. ஒருத்தன் யானை வியாபாரி, ஒருத்தன் மர வியாபாரி. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் இது பர்மா தேக்குன்னு சொல்றான், அவனுக்கு யானை தெரியல. இன்னொருத்தன் காதெல்லாம் பெருசா இருக்கு, இது ஆப்பிரிக்கா யானைங்கிறான், அவன் மரத்தை தெரியல. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. இதை சொல்லிட்டு சொன்னா நாயை பார்க்கிறவனுக்கு இந்த மர யானையை பார்க்கிறவனுக்கு மரம் தெரியல, மரத்தை பார்க்கிறவனுக்கு யானை தெரியல. அது மாதிரி இந்த உலகத்தில் உள்ள சிற்றின்பம், இவங்க சொல்றாங்களே ஆனந்தம், இதுதான் பெருசுன்னு நினைக்கிறவனுக்கு இறைவன் தெரிய மாட்டான். ஆனால் இறைவன் தான் பெரியவன் என்று நினைக்கிறவனுக்கு இந்த உலகத்தில் உள்ள சிற்றின்பங்கள் தெரியாது. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். இதுல இருக்கிறது ஆனந்தமா அறிவுரையா? இந்த அறிவார்ந்த மன்றம் சொல்லணும். என்ன அப்ப அறிவுரையை தரக்கூடிய பக்தி பாடல்களை தான் பண்ணோடு இசையோடு பாடினாங்க. அதை எளிமைப்படுத்தி கண்ணதாசனை போன்ற கவிஞர்கள் திரையுலகத்துக்கு தந்தார்கள். தாயாரை தந்தை மறந்தாலும் பெற்ற தாயென்று சொல்லாத போதும், தாயென்று சொல்லாத போதும், ஏனென்று கேளாமல் வருவான், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ. இன்னும் ஒன்றரை நிமிஷம் இருக்கு, ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். தூத்துக்குடியில் எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், பெரிய பக்திமான். தூத்துக்குடி சிவன் கோயிலுக்கு டெய்லி சாமி கும்பிட போவார். பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குது, அதுக்கும் போவார். ஒரு நாள் அவர் அந்த கோயில் வழியாக போய்கிட்டு இருந்தார். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி, மழை சோன்னு பிடிச்சிருச்சு. காலில் போட்டிருந்த செருப்பு இருக்குல்ல, ரப்பர் செருப்பு, அந்த காலத்துக்கு ஹவாய் செருப்பு, அது ஹானு வாயை பிளந்துருச்சு. உடனே என்ன பண்ணாரு, செருப்பு அறுந்து போச்சு. அதோட கா கோயிலுக்கு போக முடியுமா? அதனால இப்படி சுற்றி முத்தும் பார்த்தாரு. பக்கத்தில் ஒரு நண்பர் கடை இருந்தது. அந்த நண்பர்கிட்ட போனார். ஐயா இந்த செருப்பை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துங்க, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றேன், மழை வேற பெய்யுதுனாரு. இல்லைங்க, மழையில் நீங்கள் ஏன் அஞ்சு நிமிஷத்துக்கு அவசரப்படுறீங்க, நீங்கள் போட்டு போயிருங்க, நாளைக்கு வந்து கூட எடுத்துக்கலாம், நாளைக்கு காலையில் செருப்பு தைக்கிற தொழிலாளி இருப்பார், அதில் தச்சு வாங்கிக்கலான்னாரு. சரி, ஒரு பெருமன்தன்மையோட அவர் சொல்கிறாருன்னு சொல்லி செருப்பை கடை மூலையில் போட்டு போயிட்டாரு. சாமி கும்பிட்டாரு, வீட்டுக்கு போயிட்டாரு. ஆச்சா, இது நடந்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இப்போ சித்தப்பா அதே வீதியில் போறாரு. ஆனால் இப்போ தனியாக போகல, கூட நாலு பேரோட போறாரு. ஏன்னா அவங்க அப்பா அவங்க அப்பா இறந்து போயிட்டார். அவரை வந்து இறுதி யாத்திரைக்காக பாடியில் வச்சு கொண்டு போகிறாங்க. நாலு பேரோட சித்தப்பா போறாரு. அதே மாதிரி அஞ்சு மணிக்கு மழை பிடிச்சிருச்சு, கொட்டு கொட்டுன்னு மழை பெய்யுது. ஏன்னா இவருக்கு வருத்தப்படல சித்தப்பா, எங்கள் சித்தப்பா, ஏன்னா பக்கத்தில் நண்பர் இருக்கார்ல. உடனே போய், ஐயா இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் எங்கள் அப்பாவை பார்த்துக்குங்க, நாளைக்கு காலையில் வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் சம்மதிப்பாரா? அவர் சம்மதிப்பாராயா? ஒரு அருந்து போன செருப்பை அஞ்சு நாள் நாளும் பார்த்துக்கிறேங்கிறாரு. ஆனால் இறந்து போன சரீரத்தை ஒரு நிமிடம் கூட அவர் பார்த்துக்க மாட்டாரு. கேவலம் அருந்து போன செருப்புக்கு இருக்கிற மரியாதை இந்த மனித சரீரத்துக்கு இல்லை. அருந்து போன செருப்புக்கு இருக்கிற மரியாதை கூட இந்த மனித சரீரத்துக்கு இல்லை. அந்த சரீரத்துக்கு அந்த அங்கீகாரம் எப்போ வரும்னா இந்த அறிவுரையான பக்தி பாடல்களை படிக்கிற போதுதான் வரும். திரைப்படத்தில் ஒரு கவிஞர் அருமையா சொன்னா, இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். தாயாரின் வேதனையில் பிறக்கிறான் மனுஷன், தன்னாலே துடி துடிச்சு இறக்கிறான். இப்படி ஓயாத கவலையிலே மிதக்கிறான். ஒரு நாள் உடலை மட்டும் இங்கே விட்டு பறக்கிறான். அப்படி இறந்தவன அப்படி இறந்தவன சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். ஒரு சினிமா பாட்டில் கூட ஒரு சித்தாந்தத்தை, சைவ சமய உண்மையை வைத்து பாடப்படுறது தமிழ் பணுவல் பாடல் என்று சொன்னால் அது எப்படி வெறும் ஆனந்தத்தை தருவதாக இருக்க முடியும்? எங் நம்முடைய பக்தி பணுவல்களை பொறுத்த மட்டிலும் அது அரிப்படுத்தால் சொரிகிற சீப்பு அல்ல, மனிதனுடைய இதயத்தை கீறி. மருத்துவரையா உடலை கீறி மருத்துவம் செய்கிறீர்கள், ஆனால் பக்தி பாடல்கள் உள்ளத்தை கீறி மனதைக்கு அது இதமான மருந்து போடுவதுதான் அறிவுரைகள் என்று சொல்லி அற்புதமான இந்த வாய்ப்பை தந்த இலங்கை மண்ணுக்கும் நெஞ்சார்ந்த நம்முடைய ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் ராமசுப்பு ஐயா போன்ற எங்களை போன்ற ஆதரிக்கக்கூடிய அவர்களுக்கும் இந்த அவையிலே இருந்து நேற்றைய விட பல மடங்கு சகோதரியார் சொன்ன மாதிரி பல மடங்கு கூட்டம் எங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து எங்களை மேடையிலே அமைத்து தரையிலே உட்கார்ந்து அதை ரசிக்கக்கூடிய அந்த பண்பு, இதை நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போனாலும் சத்தியமாக மறக்க மாட்டோம். அந்த நெஞ்சார்ந்த நன்றி உணர்வோடு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, அருமையாக சங்கரநாராயணன். ஆனால் அவ்வளோ ஒரே.